வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக நேற்றைய தினம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடந்த உழவர் பேரியக்க மாநாட்டில் காவல்துறையினர் சிலர் செய்திருக்கக்கூடிய அட்டுழியம் குறித்து தான் இந்த காணொலியில வெளிச்சம் போட்டு காட்ட இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநாடு நடக்குதுன்னா அதிமுகவோ திமுகவோ அல்லது பெரியதொரு அரசியல் கட்சிகளோ ஏதாவது சூழ்ச்சி செய்யறதுக்கான வேலைகள்ல நேரடியாகவே களம் இறங்குவாங்க. ஆனா இந்த முறை திமுக என்ன பண்ணுதுன்னா காவல்துறையை திமுகவினுடைய கைப்பாவையாக பயன்படுத்தி கொண்டு நேற்றைய தினம் பல்வேறு அட்டுழிய அராஜக செயல்ல ஈடுபட வைத்திருக்கிறார். மாநாட்டினுடைய நோக்கத்தை திசை திருப்பும் விதமாக கூட்டம் மாநாட்டினுடைய திடலுக்கு வந்துவிடக் கூடாது என்பதுல திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்களா திமுகவினுடைய கட்சி பணிகளை நேற்றைய தினம் சில காவல்துறையினர் செய்திருக்கிறாங்க. மாநாடு திடலுக்கு வர முடியல வர முடியலன்னு தொலைபேசி அழைப்பு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. என்ன காரணம்? போக்குவரத்து நெரிசலா அல்லது வேற எதுவும் பிரச்சனையான்னு பார்த்தா சில காவலர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, ஃபார் அன் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சாத்தனூரான இங்க கள்ளக்குறிச்சிக்கு இந்தாண்ட உளுந்தூர்பேட்டையில விழுப்புரத்தினுடைய புறவழிச்சாலை பிரியறக்கூடிய இடத்துல செஞ்சி சாலையிலன்னு சொல்லிட்டு சிலர் அந்த பக்கம் போக முடியாது, கூட்டம் ரொம்ப ஹெவி டிராபிக்கா இருக்கு, நீங்க இந்த பக்கம் போங்க, இந்த பக்கம் போனா அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் இந்த டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் சொல்லிட்டு படத்துலாம் வரும்ல, அந்த மாதிரி இப்படியே போக முடியாது அப்படியே போங்கன்னு சொல்லிட்டு அதுலயும் குறிப்பிட்டு நேற்றுக்கு பெரிய அளவுல அட்டுழியம் நடந்த இடம் அப்படின்னாக்கா சாத்தனூர் டேம் தான். அந்த வழியா வந்த வாகனங்களை காவல்துறை அப்படியே நிறுத்திருக்கிறாங்க. ஐநூறு வாகனங்கள் நிக்கக்குள்ள முதல் போன் வருது, எழுநூத்தி ஐம்பது வாகனம் நிக்கக்குள்ள திருப்பி வருது, ஆயிரக்கணக்கான வாகனங்கள் நிக்கக்குள்ள காணொலி வருது, பாருங்க அவலத்தை அப்படின்னு. எல்லாம் என்ன பண்ணிருக்கிறாங்க, தொலை தூரத்துல இருந்து வந்தவங்க சரி காவல்துறை தடுத்தாலும் பரவாயில்லன்னு வயல் வழியாக, மலைப்பாதை வழியாக, காட்டு வழியாக சிரமமான பகுதியில நடந்து வந்து மாநாட்டை சந்திச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படி என்ன அந்த மாநாடு நடக்கக்கூடாதுன்னு? அதற்கு பின்னாடி பல்வேறு விடயங்கள் இருக்குது. இவங்க என்ன விவசாய மாநாடுன்னு சொன்னாங்க, இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுது. சுமார் ரெண்டு மணிக்கு மேல வட மாவட்டங்கள்ல பல்வேறு வாகனங்கள் அணிவகுக்கிறது, ஆயிரக்கணக்கான வாகனங்கள் அணிவகுக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடி மட்டும்தான் திரும்பும் திசையெங்கும் எல்லோர் கண்ணிலும் படுகிறது. இப்படியான ஒரு ஆறாவரத்தை கூட்டம் முழுமையாக அங்கு சென்று விட்டால் இது மிகப்பெரிய அளவில் பாமகவுடைய பலமாக மாறிவிடும் என்பதை எண்ணி மாவட்டத்தினுடைய அரசியலாளர்களுடைய சூழ்ச்சியால் இத்தகைய கொடுஞ்செயல் நடந்தேறி இருக்கின்றது. அப்படி என்ன பயம் உங்களுக்கு?
ஒரு குறுகிய நேரத்தில் நடத்தப்படக்கூடிய மாநாடு அது. எவ்வளவு ஆயிரக்கணக்கான பேர் சிரமத்தோடு நேற்று தினம் வந்தாங்க. காவல்துறை என்ன பண்ணிருக்கணும்? போக்குவரத்து நெரிசல் உண்மையாவே இருந்திருந்தா அந்த இடத்துல நீங்க அவங்கள டைலூட் பண்ணி விட்டுருக்கலாம். ஆனா எதுவுமே இல்லாத ஒரு சூழல், ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்துக்கு மேல அங்க வர முடியல, அது வேற. அதுக்கு முன்னாடி வந்தவங்களே நிறுத்திட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? ஒரு நூறு வண்டி முன்னாடி நிக்கக்குள்ள என்ன பண்ணிருக்கிறாங்க, நிறுத்திட்டாங்க. தொடர்ச்சியா ஒரு ஒரு வண்டியா வரக்குள்ள ஒரு நூறு வண்டி வர அளவுக்கு இவங்களே காவல்துறை நிறுத்திருக்குது. நிறுத்திட்டு இந்த நூத்தி ஒன்னாவது வண்டிக்கிட்டே என்ன சொல்லிட்டாங்க, முன்னாடி நூறு வண்டி இருக்குன்னு. இந்த இருநூத்தி ஒன்னாவது வண்டிக்கிட்டே இருந்து என்ன சொல்லிட்டாங்க, முன்னாடி இருநூறு வண்டி இருக்குன்னு. இப்படிதான் இந்த தொள்ளாயிரத்தி ஒன்னாவது வண்டிக்கிட்ட என்ன சொல்லிட்டாங்க, முன்னாடி எட்நூறு வண்டி இருக்குப்பா. அப்படியே இப்படி சொல்லி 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 அவங்களுடைய அந்த திசையை திருப்பதற்கான முயற்சியை நேற்று தினம் மேற்கொண்டிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய அவலச்சூழல், மிகப்பெரிய அவல செயலும் கூட. இருப்பினும் எப்படியாவது மாநாட்டு திடலுக்கு வந்துவிட வேண்டும், மருத்துவர் ஐயா அவர்களுடைய பேச்சை கேட்டுவிட வேண்டும், திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பேச்சை கேட்டுவிட வேண்டும் என்பதற்காக செருப்பு கூட இல்லாம மலைப்பாதை வழியாக குண்டு குழியில காலெல்லாம் முள்ளு குத்தி அந்த உணர்வோடு வந்த பாட்டாளிகளுக்கு நாம் இந்த நேரத்துல தலை சிறந்த ஒரு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறோம். திமுகவை சார்ந்தவர்கள் வந்தாங்க, திமுகவினுடைய கரை வேட்டியோடு அதிமுகவினுடைய அடையாளங்களோடு வாகனங்கள் வந்தது. பல்வேறு கட்சியை சார்ந்த இளைஞர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார். இப்படியான ஒரு மாநாடு, அதுவும் விவசாயிகளுக்கான ஒரு மாநாடு என்பது பெருமளவுல வரவேற்பு உடையதா அமைந்திருக்கின்றது. விவசாய மக்களுக்கான பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த மாநாடு காவல்துறையினுடைய திசை திருப்பதலா இருக்கட்டும், பல்வேறு இடங்கள்ல பல்வேறு இடங்கள்ல பராஞ்சி அப்படின்ற ஒரு இடம், அடுத்தது இலவசனூர் கோட்டை, அடுத்தது நம்ம சேலத்துக்கு இந்தாண்ட ஒரு பகுதியில திட்டக்குடியில, இன்னும் பல்வேறு பகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களை இடைமறித்து வழிமறித்து அட்டூழியம் செய்திருக்கக்கூடிய அந்த கும்பலா இருக்கட்டும், உங்களுக்கும் சேர்த்துதான் நாங்கள் அந்த மாநாட்டினை நடத்தினோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்கு KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.